குமரகுருபரர் இயற்றிய நீதிநெறி விளக்கம் பாடல் பதினெட்டு.
நீதிநெறி விளக்கம், written by Kumaraguruparar, Song eighteen.
பாடல் பதினெட்டு. தற்புகழ்ச்சி இகழ்ச்சியைத் தரும்.
தன்னை வியப்பிப்பான் தற்புகழ்தல் தீச்சுடர் நன்னீர் சொரிந்து வளர்த்தற்றால். தன்னை வியவாமை அன்றே வியப்பாவ தின்பம். நயவாமை அன்றே நலம்.
பொருளுரை: தன்னைப் பிறர் வியக்கும்படி தானே தன் புகழைத் தம்பட்டம் அடித்துக் கொள்ளுதலானது எரியும் நெருப்பில் எண்ணெய் என்று எண்ணி தண்ணீரை ஊற்றுவது போன்றது. தன்னைத் தான் வியக்காமல் இருப்பதுதான் வியப்புக்கு உரியதாகும். இன்பத்தைத் தேடிச் செல்லாமைதான் நலம் பயக்கும்.
நீதிநெறி விளக்கம் Song eighteen. Meaning, the self-praising of a man who desires to secure the world's esteem is like endeavoring to kindle light by pouring water instead of oil. Estimableness consists of abstinence from self-commendation, and true happiness is not seeking happiness for its own sake.